அதாவது அவருக்கு பல்லு முளைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு குட்டி ஃபோட்டோ. இந்த பல்லு கொழுக்கட்டை யார் செஞ்சு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அகரனோட அத்தை தான் செஞ்சு கொடுக்கணும். பல்லு கொழுக்கட்டை பல்லு பாரு பல்லு
கணக்கு தெரியுது. இது சாப்பிட்ற ஐட்டம் தெரிஞ்சிருச்சுன்னா வந்துருவா.
சாக்லேட். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஈட்டிங் Function.
நான் உட்காந்துட்டு கூட கொடுக்கணும்.
ஹாய் மக்களே, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் எங்கள் வீட்டில் நடந்திருக்குங்க. என்னன்னா அகரனுக்கு பல்லு முளைச்சிருச்சு. ஸோ அதுக்கு தான் ஒரு ஸ்பெஷல் ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட். அதாவது அவருக்கு பல்லு முளைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பல்லு கொழுக்கட்டை Function பண்ண போகிறோம். பல்லு கொழுக்கட்டை Function வந்து நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். உங்கள் ஊர்லலாம் அந்த பழக்கம் இருக்கான்னு சொல்லி கூட கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கோகுல் வீட்டில் அந்த பழக்கம் இருக்குது. அந்த பல்லு கொழுக்கட்டை யார் செஞ்சு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அகரனோட அத்தை தான் செஞ்சு கொடுக்கணுமா. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அத்தை வந்து சாயந்தரத்துலேருந்து ரொம்ப நேரமாக செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம செட்டப் எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். ப்ளஸ் இந்த ஃபங்க்ஷனில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ்லாம் இருக்கான். அகரன் தான் விளையாட போகிறாரு. ஸோ நாங்கள் அதுக்கான ரெடியும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த விலாகை பாருங்கள். இந்த ஃபங்க்ஷனோட பல்லு கொழுக்கட்டை இருந்தாலும் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வைப்போம் மாமா. அதாவது புக்கு, பணம், நகைகள், சாப்பாடு ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு எங்கள் புள்ள வந்து ஃபஸ்ட்டு எதை போய் எடுக்குதுன்னு பார்க்கணுமாமா. அப்படி எடுத்தாச்சுன்னா அந்த அந்த இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம் சொல்லுகிறதா. ஸோ எங்கள் அகரன் வந்து சாப்பாடு எடுப்பானா இல்லை புத்தகத்தை எடுப்பானா நாங்களும் பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு தான் எடுப்போம்னு நினைக்கிறேன்.
அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கலர் கலராக இருக்கும்ல. ஸோ குழந்தைங்க அது ஈஸியாக அட்ராக்ட் ஆகிடுவாங்க. சரி என்னென்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வைப்போம். I got my tea.
இதுக்கெல்லாமாடா function, இதெல்லாம் ஓவரா இல்லையாடாகிறா.
அதாவது நம்ம சின்ன வயசுல நமக்கு நிறைய ஃபோட்டோஸ் இல்லையேன்னு ரொம்ப ஏங்கியிருக்கோம். எங்கள் அகரன் வந்துட்டு அப்படி சொல்லிடவே கூடாதுன்னு சொல்லி நான் ரொம்ப காஷியஸாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் நோட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ இப்போ அவருக்கு பல்லு முளைச்சிருச்சு, நம்ம அதுக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். இது கரெக்டாக இருக்குமா? அகரன் உட்கார்ந்து இருக்கிறப்ப புள்ளக்குடி வெளியே போங்க.
அவரும் சேர்ந்து ஒட்ட வர இதுக்கு மேல இறக்கி காட்ட முடியாது, சாரோட மானம் போயிடும். சார் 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 எந்திரிக்காதீங்க, எந்திரிக்காதீங்க சார், மானம் போயிடும் சார்.
அவரே ஏஞ்சி மானத்தை போய். இது வந்து இப்போ ஒட்டுற முடிவை வந்து நாங்கள் மாற்றிட்டோம். அதாவது
சார் வந்துட்டு இங்கேயும் எங்கேயும் ஓடும்.
அவங்க அத்தை மாமா எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா கடகடான்னு ஒட்டி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு. அவங்க தான் இருக்கா.
கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆயிடுச்சு, டக்குன்னு விட்டுங்க.
I got my first பல்லு. ஓகே, இப்போ இது எங்கே ஒட்டலாம்? சும்மா அப்படி ஒட்டலாம்.
பவுல் சென்டர்ல வை பவுல்.
பவு இங்கேயா?
அப்படி வச்சு.
ஓகே, நம்ம கேக்
நைஸ். சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார். என்ன சார் சவுண்டு?
இப்போ இது இங்கே வச்சிருவா.
அது அப்படியே ரேண்டமா அப்படியே வச்சு.
Okay, cavity free. Got my first tooth. அப்புறமா ஹாப்பி டீத்திங். அடுத்து என்ன இருக்கு?
வா,
my first பல்லு. அவ்வளவுதானா? Oh, keep smiling.
வந்துட்டார் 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 வந்துட்டார்.
No no no, baby baby please baby.
நீ தானே பேசுற.
அகர, ஐயோ இது அழகா இருக்கே.
அப்படியே வச்சு. Sir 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 no sir sir please sir
அம்மா இது சார் இருந்தாங்க சார். sir நம்ம Dress போட்டுட்டு வருவோமா சார்? இது பாரு, அதான் இருக்கா. நம்ம இங்க பாரு, அம்மா தரேன் பாரு.
sir sir please sir please.
அது அங்க அப்படி ஒட்டி
மந்தி பிரியாணி சாப்பிடலாம்.
சரி பாரு.
மக்கள் சிரிக்கிறான் பத்தியா? எல்லாம் காமெடி நீ அடிக்கிற இடம். இவ்வளவு தூரம் வச்சா அவன் வருவான்ல, அதுக்காக யோசிக்கிறேன் நான்.
ஓகே, இப்போ ஏன் நான் ஓடுறேன்னு நிக்கிறேன் ஒருத்தன். என்ன வேணும்?
இது மேல வேணா
பொறிவு தீந்துருச்சா? எட்ஜில் வச்சிரு. ஓகேவா? புக்கு வச்சிட்டோம். எத்தனை பல்லு வந்திருக்கு அகரனுக்கு? மேல் பல்லு கீழே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சா?
ஒரு கலர் கான்ட்ராஸ்ட்ல தெரியும்.
சரி, ஓகேவா?
ஓகேவா?
தட்டை இருக்கு. பல்லு கொழுக்கட்டை, பல்லு பாரு பல்லு. ஓ, இதுதான் பல்லு கொழுக்கட்டையா? Super super. இது நான் பார்த்த எந்த வீடியோல இந்த மாதிரி வரலையே பல்லு கொழுக்கட்டை. சூப்பர். இருக்குது.
ஓகே, இது
அகரனுக்கு பல்லு கொழுக்கட்டை பை அத்தை. வச்சிருவோமா? ஓகே, அடுத்தது காசு வைக்கணும், கோல்டு வைக்கணும். ஸோ இது சாக்லேட்ஸ் இதெல்லாமே நான் நிறைய ஐட்டம் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றையா நம்ம வரிசையாக வச்சுட்டே போவோம். ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொழுக்கட்டையை சென்டரில் வச்சிடலாமா?
சாக்லேட்.
இந்த கொழுக்கட்டை என்ன இருக்கு?
சென்டர்ல கொழுக்கட்டையும் பூ வச்சிருவோம்.
ம் ம் ஓகே, இந்த இப்படி வச்சிரு. ஓகே, அடுத்தால அகரன் புக்ஸை பக்கத்தில் வச்சிரும். ஆ வச்சிரு. ஆ ஆமாம், அப்படியே வச்சிரு.
கொஞ்சம் நெருக்கமாகவே வச்சிருவோம்.
சேர் சேர்த்து வச்சிருவோம் நம்ம. ம் ஆ ஓகேவா? அடுத்தது வச்சிருவோமா? ம் இந்த பக்கம் காசு. ம் இந்த கோல்டு வந்து இந்த சைடு வச்சிருவோம். Okay, super. ம் சூப்பர். ம்
பழம். அப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸிங்
ம் ஆ ஆ ஓகே. அடுத்த ட்ரெஸ் இருக்குது. ம் புது ட்ரெஸ்.
பூ சரி, பூ வை வைன்னு சொன்னாங்க.
ம் ம் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
அப்படியே இருக்கும்.
பூ எந்த பக்கமாக கொண்டு வந்து கூட வச்சிருவோமா? இப்படி இருக்கா?
அவன் கண்ணு எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தா புக்கு கண்ணுக்கு தெரியுது. இது சாப்பிட்ற ஐட்டம் தெரிஞ்சிருச்சுன்னா வந்துடுவா.
சாக்லேட். சரி, என்ன பண்ணுவான்னு பார்ப்போம். ஓகே, அத்தையும் நீங்கள் போய் சார் அழைச்சிட்டு வாங்க. சார் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கார்? அகரன் சார் வாங்க. ஆ சரி வாங்க, வண்டியில் பாட்டு போட்டே வாங்க ரெண்டு பேரும்.
பாட்டு போடு.
அகரன் சாங் ப்ளே பண்ணுங்க. அகரன் சாங் போடுங்க, சாங் போடுங்க. ஆ super, dance dance. டபக்குன்னு ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிடுவான். ஆ வாங்க. என்னது அப்படியே அவனை போய் ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ ஓகே, அத்தை அவனை உட்கார வைங்க.
உட்கார வச்சுட்டு அத்தை ஓடி வந்துருங்க.
ஆ
அகரா இங்கே பாரு, இங்கே பாரு, அகரன் அகரன் அம்மு இங்கே பாருங்க.
ஏ அம்மு
அகரன் அகரன் இங்கே பாரு, இங்கே பாரு அம்மா இங்கே பாரு,
இங்க பாருங்க, கொழுக்கட்டையா? சாக்லேட்.
இங்கே பாரு அம்மா. க்ளோஸ் பண்ணிடுவோம். அடுத்து எங்க போறான்னு பார்ப்போம்.
அடுத்து என்ன வேணும் அம்மு? பின்னாடி கொண்டு போய். ஐ கொழுக்கட்டை சூப்பர் அம்மு. எடுத்து ஆ வச்சுக்கோங்க, எடுத்து ஆ வைங்க. ஆ சூப்பர், ஆ வைங்க, ஆ வச்சுக்கோமு.
ஆ வச்சுங்கம்மோ. அத்தை பண்ண கொழுக்கட்டை.
ஆ ஆ ஆ அத்தை பண்ணாங்க.
ஆஹா, வேண்டாம்.
ஆமா, எடுத்து ஆ வைங்க தங்கம்.
அது வேற பாத்துக்கிறேன் அத்தைய.
ம்
என்ன உனக்காக கஷ்டப்பட்டு பண்ணிட்டு வராங்க.
அடுத்து என்ன வேணும்? இங்க பாரு, இங்க பாரு அம்மா, பனானா டெய் சாக்லேட். அகரனுக்கு புது ட்ரெஸ் இருக்கு.
சாக்லேட்ல கண்ணு வச்சுட்டான், லாக் பண்ணிட்டான்.
சாக்லேட் எல்லாம்
ஐ சூப்பர். அடுத்து என்ன வேணும்?
சரி ஓகே, இது வேண்டாம். அடுத்து
ஏய்.
எல்லாம் வேண்டாம், தூக்கி விட்டு. அது வேண்டாம்.
இங்க பாரு, பனானா, மணி, ட்ரெஸ். என்ன வேணும்? ட்ரெஸ்ல கண்ணை வச்சுட்டான். இல்ல,
சார் ட்ரெஸ்ஸுக்கு வந்து அப்படியே வந்துட்டு இப்படி போயிட்டான்.
பனானா எடுத்துட்டானா?
வெரி குட் அம்மு. என்ன வேணும்?
<laughs> விழாவை சிறப்பாக முடித்து விட்டோம்.
முடிச்சாச்சுப்பா.
அகரனுக்கு கொழுக்கட்டை ஊட்ட போறாங்க இப்ப அத்தை.
ஆமா.
அடுத்தது பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை ஈட்டிங் Function.
உட்காந்துட்டு கூட போதும்.
வாங்க கொழுக்கட்டை உட்கார்ந்து சாப்பிடலாம். உட்காரமோ. இங்க பாரு, அத்தை என்ன செஞ்சிருக்காங்க அகரனுக்கு? ஐ கொழுக்கட்டை. அவனுக்கு அதை பிச்சு போடணும்.
ஓ ஓ, இங்க இங்க குட்டு
அம்மா
திருப்பி வச்சிருங்க, திருப்பி வச்சிருங்க. அவனை தூக்கி அப்படி வச்சிருங்க.
இங்க பாரு குட்டு.
இங்க பாரு.
ஆ சாப்பிடு.
ஆய் சூப்பர், அழகா இருக்கே. அடுத்து மாமா கொடுக்குறீங்களா? குடு குடு. என்ன கொழுக்கட்டை இது?
அந்த பூர்ணம் உள்ள இருக்குல்ல, அது வேணா கொஞ்சம் கொடு.
அதான் பல்லு கொழுக்கட்டை.
அட, எந்த மாவு? ராகி மாவு கொழுக்கட்டை அகரனுக்கு. கேழ்வரகு கொழுக்கட்டை. நாங்க கஷ்டம்.
எல்லாரும் படாத பாடு பட்டுட்டாங்க பாவம்.
அடுத்தது மாமா.
அச்சோ. இந்தா இந்தா.
Clap clap. Okay, clap clap. Agaran clap.
அம்மா thank you சொல்லுங்க, thank you.
ஏய்
அத்தைக்கு உம்மா கொடுங்க. அத்தைக்கு உம்மா. உன் பாசத்தை காட்டுங்க. அத்தைக்கு உம்மா.
எதுக்குடா என்ன ஏன்டா கூப்பிடுறீங்க? என்னடா?
குட்டு.
அவ்வளவுதான், நாங்க எங்களோட பல்லு கொழுக்கட்டை ஃபங்க்ஷனை சிறப்பா முடிச்சிட்டோம். உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். அகரன் டாடா சொல்லுங்க. பாய். டாடா.
பாய்.